இங்க இருக்கக்கூடிய ஏராளமான சிறு குறு நடுத்தர தொழில்கள் வந்து மிக கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மூலப்பொருள் விலையேற்றம் மிக கடுமையா இருக்குது. சொந்த மண்ணின் மைந்தனா மண்ணின் மைந்தன் இல்லையான்றது பிரச்சனை இல்லை. அவங்க எந்த கொள்கைக்காக நிற்கிறாரு, மக்களுக்கு அவர் என்ன செய்வாரு என்பதுதான் ஒரு அளவுகோலா வச்சுதான் பார்க்கணும். கோவை குண்டுவெடிப்பு நடைபெற்ற சம்பவத்துல ஏற்பட்ட ஒரு மத ரீதியான பதற்றத்தை தூண்டிவிட்டு வாக்காளர்களை ஏதோ ஒரு வகையில வந்து
Dialogue தமிழர்களுக்கு வணக்கம். நமது சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் தூயவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
Election நெருங்குற டைம்ல எல்லாரும் பிரச்சாரம்னு ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில வந்து கோவையில அண்ணாமலை தான் முக்கிய வேட்பாளர் அப்படின்னு அவரே சொல்லிட்டு இருக்காரு. பாஜகவோட வளர்ச்சி அங்க எப்படி இருக்கு? உண்மையான நிலவரம் என்ன தொடருங்க? ம்
கடுமையான அதிருப்தி தான் இருக்குது. ஆனா வந்து அவங்க வழக்கம் போல வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு எங்க பார்த்தாலும் அண்ணாமலை அண்ணாமலை BJP பயங்கரமா வளர்ந்துருச்சுன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. ஏற்கனவே ஊடகங்கள்கிட்டயே வந்து பெரிய அளவுக்கு நிர்பந்தம் செலுத்துவதன் மூலமாக அதில் அவங்களுடைய இதை பண்ணிட்டு இருக்காங்க, பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கள நிலவரம் என்பது யதார்த்தம் என்பது அதுக்கு நேர் எதிராக இருக்கின்றதா உண்மை. உதாரணங்கள் சொல்லணும்னா கோவை தொகுதிக்கு உட்பட்டதா இருக்குது பல்லடம், பொங்கலூர் போன்ற பகுதிகளில், கிராமப்புற பகுதிகளில் அங்க இருக்கக்கூடிய சில மாற்றுக் கட்சி நண்பர்களே வந்து இந்த தடவை அண்ணாமலை பெருசா பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க பிரச்சாரம் பண்றான்னு சொல்லக்கூடிய உங்க ஊர்ல அவங்க செல்வாக்கு எப்படிங்க இருக்கு, BJP எப்படிங்க ஓட்டு வாங்குன்னு சொல்லி சொன்னா அதெல்லாம் வாங்காதுங்க, ஓட்டு வாங்காதுங்க, இங்க நாலஞ்சு ஓட்டு தான் வாங்குவோம், அஞ்சு பேர் தான் ஆறு பேர் தான் அவங்களுக்கு ஆதரவா இருக்க மாதிரி இருக்கு, மித்தபடி வேற ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் வந்து உண்மையான நிலவரம். இது ஏதோ இட்டுக்கட்டி சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, அவர் தான் இட்டுக்கட்டி சொல்லிட்டு இருக்காரு. உண்மையான நிலவரம் அப்படி இல்லை, களத்துல வந்து நேர் எதிரான நிலைதான் இருக்குன்றதான் உண்மை.
செய்தித்தாள்ல வந்து அடிக்கடி அம்மா அண்ணாமலையோட பேர் வருது. கோவையிலே வந்து நான் வளர்ந்தது அங்கதான் வளர்ந்தேன் அப்படின்னு அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காரு. அதனால அங்க வந்து அவருக்கு ஆதரவு கிடைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதை எப்படி பாக்குறது?
கோவை நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய சூழ்நிலையில நான் கோயம்புத்தூர் காரன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா சில மாற்று கட்சியை சார்ந்த நண்பர்கள்லாம் வந்து அவர் வந்து கோயம்புத்தூர் இல்ல, கோயம்புத்தூருக்கு இல்ல, வந்து சொந்த ஊர் கரூர், அதனால வந்து இங்க வந்துட்டு மண்ணின் மைந்தருக்கு வாக்களிக்கணும்னு சொல்ற மாதிரி எதிர்பிரச்சாரம் பண்ணாம சொல்லிட்டு இருக்காங்க. சொந்த மண்ணின் மைந்தனா மண்ணின் மைந்தன் இல்லையான்றது பிரச்சனை இல்லை. அவங்க எந்த கொள்கைக்காக நிற்கிறாரு, மக்களுக்கு அவர் என்ன செய்வாரு என்பதுதான் ஒரு அளவுகோலா வச்சுதான் பார்க்கணும். அப்படி பார்த்தா இவர் வந்து மண்ணின் மைந்தன் அல்லது நான் கோயம்புத்தூருக்கு நெருக்கமானவன் என்று சொல்லக்கூடிய வாதங்கள்லாம் வந்து எடுபடக்கூடியதா இல்லை, அது வந்து மக்களை ஏமாற்றக்கூடியதா இருக்கு என்பதும், அதுவும் கூட கோவை ச மக்கள் வந்து அது தெளிவா புரிஞ்சிருக்காங்க. அவர் சொல்றது வந்து பொய் தான் பேசிட்டு இருக்காரு என்பதை தெளிவா புரிஞ்சிருக்காங்க.
அணை திட்டத்துக்கு வந்து பத்தாயிரம் கோடி வந்து எந்த வேட்பாளர்கள் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்ததா எழுதியிருந்தீங்க. பண்ண முடியும் தானே அவர்னால? அதை
பேசக்கூடிய நம்ம நம்ம ஒருத்தர் முன்னால பேசுறோம்னா நம்ம நம்ம பேசக்கூடிய அந்த பார்வையாளர்கள் அவங்க வந்து என்னன்னா எதுவுமே தெரியாத முட்டாள்கள் நினைச்சாலும் என்ன வேணா பேசலாம்.
அவர் சொன்னது என்னன்னா, பிஏபி திட்டத்துல ஆனைமலையாறு நல்லாறு அணை திட்டத்தை வந்து நான் மத்திய அரசுல கேட்டு பெறுவேன், அதுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படுது, பத்தாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு நான் வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னாரு. இந்த பிஏபி பாசன பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு தெரியும் பிஏபி பாசனம் என்பது என்ன அப்படின்னு வரலாறு நல்லா தெரியும். அது வந்து கேரளாவில் வந்து இஎம்எஸ் நம்பூதிரிபாட் தலைமையிலான கம்யூனிஸ்ட் அரசும், Tamil நாட்டுல வந்து காமராஜர் தலைமை தலைமையிலான காங்கிரஸ் அரசு இருக்கும் பொழுது போடப்பட்ட ஒப்பந்தம். அதன் அடிப்படை தான் பார்த்துங்க பிஏபி அணை திட்டம் என்பது, நீர்ப்பாசன திட்டம் என்பது செயல்பட்டு இருக்கு. அதனுடைய துணை திட்டம் தான் வந்து இப்ப சொல்லக்கூடிய ஆனைமலையாறு நல்லாறு அணை திட்டம். அந்த ஆனைமலையாறு நல்லாறு அணை திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு மத்திய அரசு வந்து ஒன்றும் செய்ய வேண்டியதே இல்லை. இரண்டு மாநில அரசுகளும் பேசினாலே வந்து அதுல வந்து அந்த இதை நடைமுறைப்படுத்த முடியும். அது அந்த மாநில அரசுகள் வந்து இணக்கமான சூழ்நிலை இருக்கு. சில கட்ட பேச்சுவார்த்தையும் கூட நடத்திருக்காங்க. அது வந்து நடக்கிறது என்பது இந்த இரண்டு அரசுகள் ஒத்துழைப்பின் மூலமா நடக்கக்கூடியது. ரெண்டாவது, இதற்கான திட்ட நிதி ஒதுக்கீடு என்பதையும் வந்து மாநில அரசுகளே வந்து இரண்டு அரசுகளும் வந்து கலந்து பேசி அதை நிதி ஆதாரம் திரட்ட முடியும். மத்திய அரசு உண்மையா தரலாம், தரக்கூடாதுன்னு சொல்ல, மத்திய அரசு தரதை வந்து நம்ம ஆட்சேபனை த தெரிவிக்கல. ஆனா மத்திய அரசு தருவாங்களா என்பதுதான் மிக மையமான கேள்வி. என்ன பிரச்சனைனா, இப்ப ஜிஎஸ்டி வரி நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு வரி பங்கீட்டுல இந்த மாநிலங்கள் தர வேண்டிய நிதியவே ஒழுங்கா தரக்கூடிய நிலைமை இல்லை. தர வேண்டிய பங்களிப்பே முறையா தராத போது இவர் பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று சொல்வது வந்து ஆஹ் கட்டாயமா வந்து செய்ய மாட்டாங்க என்பதுதான். பத்தாண்டு காலத்துல என்ன செஞ்சாங்கன்றத நம்ம சீர்தூக்கி பார்த்தாலே வந்து இது வந்து நடை இவர் இவர் செய்ய மாட்டார் என்பதும் நடக்கவே நடக்காததை துணிஞ்சு வந்து முன்னால உட்கார்ந்துருக்கவங்க வந்து நம்பிடுவாங்கன்ற ஒரு முரட்டு முரட்டு துணிச்சல்ல வந்து சொல்லிட்டு இருக்காரு என்பதுதான் உண்மை. அவங்க வந்து நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியம் இல்லை, வாய்ப்பில்லை என்பதுதான் நான் சொல்ல விரும்புறது.
மோடி அவர்கள் வந்து நானூறு தொகுதியிலும் வெற்றி பெறணும், அப்படி வெற்றி பெற்றாதான் வந்து
ஆஹ் வாஜ்பாய், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வாஜ்பாய் கூட்டணி அரசினுடைய பிரதமராக இருக்க காலகட்டத்திலிருந்தே பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருந்த ஒரு திட்டம் வாஜ்பாய் ஆட்சி காலம் ஒரு ஆறு ஆண்டு காலம் ஆட்சி நடத்தி, அதற்கு பிற்பாடு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு பத்தாண்டு கால ஆட்சி நடத்தி, அதற்கு பின்னால மோடி தலைமையிலான பத்தாண்டு கால ஆட்சி நடந்து முடிஞ்சிருக்கு. சற்றேறக்குறைய இருபத்தி ஆறு ஆண்டு காலம் ஆச்சு இந்த நதி நீர் நதிகள் இணைப்பு என்பது, தேசிய நதி இணைப்பு என்பது. இப்ப என்ன கேள்வி என்னன்னா, ஒண்ணு அதனுடைய சுற்றுச்சூழல் தாக்கம் என்ன, நதிநீர் பங்கீடு எப்படி இருக்கும், ஒட்டுமொத்தமா பண்ண முடியுமா பண்ண முடியாதா என்பது, அது பற்றிய சாத்தியங்களை பற்றியெல்லாம் நான் விவாதிக்க வரல. அவங்க சொல்லக்கூடிய நதிநீர் இணைப்பு என்பதை எந்த அளவுக்கு இந்த பத்தாண்டு கால ஆட்சியில மோடி தலைமையிலான பத்தாண்டு கால ஆட்சி இன்னும் வலிமையான பிரதமர், ஐம்பத்தாறு இன்ச்சு பிரதமர்னு சொன்னாங்க, எந்த அளவுக்கு அவங்க செஞ்சாங்க, இதுல என்ன மாதிரியான முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு என்பதை ஆதாரபூர்வமா அவங்க சொன்னாங்கன்னா, அது வந்து இவங்க இப்ப நானூறு எம்பி வந்தா நம்ம நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்வதற்கு ஏதோ அவங்க சொல்றாங்க, சரி செய்வாங்க போல் இருக்கு, இந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னே முன்னேற்றங்கள் இருக்கு, எனவே வரக்கூடிய காலத்துல நிறைவேற்றுவாங்கன்னு நம்பலாம். ஆனா ஒரு துரும்ப கூட அசைக்காதவங்க இப்ப வந்துட்டு வந்து நான் நதியை நதிகளை இணைப்பேன்னு சொல்லி பேசுறது என்பது சுத்தமான ஏமாற்றுத்தனம் என்பதை நான் சொல்லுவேன். BJP ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு நதிகள் நதிகள்ல புதிய அணைகள் கட்டுவது, புதிய நீர்த்தேக்கங்கள் கட்டுவது என்பது பத்தி என்ன மாதிரியான வேலைகளை செஞ்சிருக்காங்க, என்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தரவுகளை தேடி பார்த்தேன். தரவுகளை தேடி பார்த்தா சற்றேறக்குறைய ஒரே ஒரு அணை, அத சர்தார் சரோவர் அணை என்று சொல்லக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடிய அணை, அதுவும் வந்து நேரு காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பணி துவக்கப்பட்டு பல்வேறு இடையூறுகள், நீதிமன்ற வழக்குகள்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துக்கு அப்புறம் தான் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு காலத்துல வந்து அந்த பணிகள் ஓரளவுக்கு வேகம் பெற்று அதை வந்து இவர் துவந்த பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வைத்திருக்காருன்னு தான் ஒண்ணு நடந்திருக்கு. இதை தாண்டி இவங்களுடைய ஆட்சி காலத்துல தனிப்பட்ட முறையில எத்தனை அணைகள் செய்யப்பட்டிருக்கிறது, நிறைவேற்றப்பட்டிருக்குது என்பதை போய் பார்த்தோம்னா, ஆஹ் அந்த இணையதளத்துல தேடி பார்க்கும் பொழுது அநேகமாக ஒரே ஒரு அணை கூட அவருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்படவில்லை என்பதுதான் உண்மை. இன்னும் சொல்ல போனா அணை அணைகள் கட்டுவது, நீர்ப்பாசனம் என்ற விஷயங்கள் எல்லாம் வந்து மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயம். சரி, அப்படித்தான் மாநில அரசுக்கு ஏதாவது ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்களான்னு சொல்லி சொன்னா அப்படியும் பெருசா இல்லை. சில விஷயங்கள்ல அரசியலா செயல்பட்டு இருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு கர்நாடகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கு இடையில காவிரி நதிநீர் பங்கீடு சம்பந்தமான ஒரு ஆணையத்தின் மூலமான சில வரைமுறை வழிகாட்டுதலாம் இருக்குது பார்த்து. இதுல மேகதட்டு அணைன்ற பிரச்சனையை பத்தி பேசலாம். BJP மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி, அவங்க மாநிலத்தில் உள்ள BJP அதிகாரத்துக்கு இருக்கும் பொழுது அவங்களுக்கு சாதகமான சில விஷயங்களை பண்ணுவது என்பதும், இப்ப மா தமிழ்நாட்டுக்கு எதிராக வந்து சில துரோகங்களை பண்ணுவது என்பதுமான நடைமுறை தான் வந்து பண்ணிருக்காங்களே ஒழிய, அந்த காவிரி நடுவர் மன்ற ஆணையத்தினுடைய வழிகாட்டுதல் படி அவங்க செயல்பட்டாங்களான்னு சொன்னா இல்லை என்பதுதான். ஆக மொத்தம் நான் என்ன சொல்ல வர்ற பாயிண்ட் என்னன்னா, இவங்க வந்து நதிநீர் பிரச்சனையோ அணைகள் கட்டுவது பிரச்சனையோ அது இந்த ஆஹ் நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு, விவசாயத்துக்கு பயனுள்ளதா இருக்கும் என்ற கண்ணோட்டத்தோட அதை அணுகுவதா இல்லை.
மத்திய அரசியலை வந்து போராடி கோவைக்கு தேவையான எல்லா வசதியும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம், எல்லா தேவையும் நாங்கள் வந்து பெற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதிமுக வேட்பாளரும் சொல்றாரு. அதே சமயம் பாஜகவும் சொல்றாங்க. மக்கள் வந்து யார் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க?
கோவை என்பது அடிப்படையா ஒரு தொழில் நகரம். இன்னும் சொல்ல போனா பாரம்பரியமான இந்தியாவில இருக்கக்கூடிய முன்னணி தொழில் நகரங்கள்ல ஒண்ணு. அப்படின்னும் போது இந்த நகரத்துல இன்ஜினியரிங் இருக்கு, பம்பு செட் இருக்கு, ஆஹ் ஜவுளி தொழில் இருக்குது, ஏராளமான புதிய தொழில்களும் உருவாயிருக்கு, ஐடி உட்பட வளர்ந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இருக்கக்கூடியதுன்னா பாரம்பரியமா இருக்க தொழில்கள் ஏற்கனவே கடந்த காலத்துல வளர்ந்த தொழிலாக தான் இருக்கே ஒழிய, இவருடைய ஆட்சி காலத்துல, பாரதிய ஜனதாவின் ஆட்சி காலத்துல மிக கடுமையான நெருக்கடி சந்திச்சிருக்காங்கன்றதான் உண்மை. அந்த மூலப்பொருள் விலையேற்றம் மிக கடுமையா இருக்குது. அதற்கான ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை என்பது, அந்த வரி விதி வரி விதிப்பு என்பதும் அதனுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, கார்பரேட் நிறுவனங்களுக்கு சாதகமாகவும் சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கும் ஜாப் ஒர்க் நிறுவனங்களுக்கும் பாதகமாகவும் இருக்கு. அதை வந்து செட்டில் பண்ணுங்கன்னு சொல்லி கோவை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தோழர் பி ஆர் நடராஜன் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருக்காரு. மத்திய அரசின் கவனத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்காரு. பாத்துங்க, ஒரு துரும்ப கூட இந்த அரசு வந்து நிறைவே இது அசைக்க கிடையாது. காது கொடுத்து கூட கேட்பதற்கே தயாராக இல்லாத அளவுக்கு கார்பரேட் பெரும்புற நலன்கள்ல அவ்வளவு கண்ணும் கருத்துமா இருக்காங்க. நான் என்ன கேட்க வரேன்னா, இந்த தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தோழர் பி ஆர் நடராஜன் வந்து இப்படி ஒரு டிமாண்ட் வச்சிருக்காருன்றதாவது இந்த திரு அண்ணாமலை அவர்களுக்கு தெரியுமா? அல்லது இப்ப அதிமுக வேட்பாளராக போட்டு போட்டியிடக்கூடிய ஆஹ் அந்த ராமச்சந்திரன் அவர்களுக்கு தெரியுமா என்பதை நான் கேள்வியா எழுப்ப விரும்புறேன். ஒண்ணு. ரெண்டாவது, கடந்த காலத்துல வந்து BJP ஆட்சிக்கு ஆதரவா இருந்து தேர்தலுக்கு முன்பு வரைக்கும் ரொம்ப நெருக்கமா இருந்த அதிமுக அப்ப எல்லாம் என்ன பண்ணாங்க? இது கொள்கை சார்ந்த பிரச்சனைன்னும் போது மத்திய அரசு இதுல தலையிடல அல்லது இதுக்கு தொழிலுக்கு வந்து பாதுகாப்பு செய்வதற்கு பாதுகாப்பு தருவதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லும் பொழுது அதிமுக குரல் எழுப்புச்சா? எனவே வந்து அதிமுக வந்து நாங்க வந்து போராடி பெற்றுத் தருவோம் என்று சொல்வதற்கான தார்மீக உரிமையை அவங்களுக்கு இல்லை. அண்ணாமலை அவர்கள் வந்து நான் போராடி வாங்கி தருவேன்னு சொல்லி சொல்றாரு. இவர் வந்து இப்ப இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, நான் நீங்க இங்க எம்பியை பத்தி பேசும்பொழுது என்ன எம்பியை ஒப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, நீங்க எம்பியை பார்த்திருக்கீங்களான்னு கேட்கிறார். கோவையில மிகச் சிறப்பான முறையில செயல்பட்டு இருக்காரு என்பது நான் சொல்றது முக்கியம் இல்லை. நீங்க அங்க இருக்கக்கூடிய தொழில்துறையினரை கேட்டாலே தெரியும் அவர் எந்த மாதிரியான அந்த தொழிலுக்கு உதவியா இருக்காருன்னு சொல்லி, எந்த மாதிரியான அணுகுமுறை அவர் மேற்கொண்டார் என்பது தெரியும். ஆனா அவரை இவங்க மக்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்களாம். ஆனா இவர் ரொம்ப பேர் பார்த்திருக்காங்களாம். இவர் வந்து மாநில தலைவர் என்ற முறையில. ஆனா மாநில தலைவரா இருக்காரு, ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் என்ற முறையில மாநிலம் முழு முழுமைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை வந்து கவனம் செலுத்தி அட்ரஸ் பண்ணும்ல. அப்ப இதுவரைக்கும் கோயம்புத்தூர் தொழில்துறை சார்ந்த பிரச்சனை இல்ல, இவர் என்ன கோரிக்கை வச்சிருக்காரு? இன்னும் சொல்ல போனா அவருடைய கட்சி தானே மத்திய ஆட்சியா இருந்துச்சு. மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு தன்னுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொழில்துறைக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குன்றத முன் வச்சிருக்காரா, கொண்டு வந்திருக்காரா, கொண்டு போயிருக்காரா, அந்த அரசுல போய் தலையீடு செய்யறத வச்சிருக்காரா? இல்ல, செஞ்சதே கிடையாது பாத்துக்கங்க. அதை விட இன்னும் சொல்ல போனா மத்திய நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களும் மத்திய ஜவுளி வர்த்தக தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பியூஷ் கோயல் அவர்களையும் இதே கோயம்புத்தூர்ல வந்து கூப்பிட்டு வந்து பாராட்டு கூட்டம் நடத்துறாங்க. மிகப்பெரிய தொழில் அமைப்புகளை சேர்ந்து மிகப்பெரிய முதலாளிகளை வச்சு பாராட்டு கூட்டம் நடத்துறாங்க பாத்துங்க. அங்க வந்து என்ன சொல்லிட்டு போறாங்க, தொழில் மிகச்சிறப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போறாங்க. கள நிலவரத்துக்கும் இந்த ஆட்சியாளர்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்படின்னும் பொழுது இதுவரைக்கும் இதை பத்தி எதுவுமே பண்ணாத அண்ணாமலை வந்து இனி நான் வந்து போராடி இந்த தொழிலை பாதுகாக்கிறதுக்கு நான் அனைத்தும் செய்வேன் சொல்லி சொல்றது வந்து சுத்தமான ஏமாற்றுத்தனம் என்பதுதான். நான் சொல்லல, தொழில்துறையினே சொல்றாங்க. ஒரு பெண் தொழில் முனைவோர் ஒருத்தங்க இது சம்பந்தமாக தொழிலுக்கு இவங்க என்ன செஞ்சாங்கிறத பத்தி கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி என்பது சமூக வலைதளத்துல மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆயிருக்கு. ஏன் ரீச் ஆகுது? அவங்களுடைய அந்த தொழில்துறையினருடைய வேதனைகளை அவங்க இயல்பான முறையில எந்த விதமான சார்பும் இல்லாம பாரபட்சமற்ற முறையில முன் வச்சிருக்காங்க. அப்படின்னும் பொழுது இதெல்லாம் வந்து எந்த வகையிலையுமே வந்து அட்ரஸ் பண்ணாம புறக்கணிக்கக்கூடிய முறையில நான் வந்து போராடுவேன், நான் போராடு இது பண்ணுவேன், ஜெயிச்சு எல்லாம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்றது வந்து ஏமாற்றுத்தனம் என்பதை தொழில்துறையினர் மிக நன்கு உணர்ந்திருக்கிறாங்க என்பதுதான் அடிப்படையான உண்மை. இதுதான் அவங்க போராடி பண்ணித்தர மாட்டாங்க என்பதுதான் அடிப்படையான விஷயம். அதிமுகவா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி, இவங்க சொல்ல இரண்டுமே வந்து நம்பக்கூடியதாக இல்லை என்பதுதான் கடந்த கால அனுபவம். இனியும் அதான் நடக்கும் என்பதுதான் இவர்கள் விழிப்புணர்வோடு தொழில்துறையினர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஊடகவியலாளர் சந்திப்புகளில் வந்து அண்ணாமலை பேசுறத நீங்க பார்த்துருக்கீங்களா? அதை பத்தி ஊடகவியலாளர் வந்து என்ன நினைக்கிறாங்க? உங்க சைடு இருந்து நீங்க அவர் எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த ஊடகவியலாளர்கள் பேசுற பேச்சு வந்து என்னன்னா, அதான் அவருக்கு ஒரு அடிப்படையான பிரச்சனையை பத்தியோ யதார்த்தத்தை பத்தியோ பேச மாட்டார். ஏதாவது ஏட்டிக்கு பூட்டியா சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருப்பாரு பார்த்துக்குங்க. ஊடகவியலாளரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு பரபரப்பாக காட்சிப்படுத்துவதற்கான, ஊடகங்கள்ல ஒரு பரபரப்பு ஏற்படுத்துவதற்கான ஒரு அன்னைக்கான ஒரு அசைன்மெண்டா வந்து அண்ணாமலை கிடைச்சிட்டாலும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என்னன்னா உண்மையை பேசுவாரு, அது மக்கள்கிட்ட போய் சேருன்ற முறையிலையோ, நம்ம ஒரு நியாயமான கேள்வி கேட்கலாம் அவர் பதில் சொல்லுவார்ன்ற முறையிலையோ எல்லாம் அவங்க பாக்குறது இல்லை. வந்தா வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு பரபரப்பு ஏற்படுத்துவாங்க. ஒரு ஊடகங்கள்ல வந்து அவங்க மேல ஊடகங்களுடைய நிறுவ நிறுவனங்கள் என்பவை வந்து கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட்ல வந்து கட்டாயமா கவர் பண்ணணும்னு சொல்லக்கூடிய முறையிலையும் இருக்கனால அதுதான் வந்து கொண்டு வராங்களே ஒழிய, ஊடகவியலாளரை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில அவங்களே வந்து ஒரு ஊடகவியலாளராக வந்து நியாயமாக வந்து அடிப்படையான மக்கள் பிரச்சனையோ இங்க இருக்கக்கூடிய தேவைகள் பத்தியோ மக்களுடைய உணர்வுகளையோ வந்து அவர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலைமையில இல்லை என்பதுதான் உண்மை. அப்படியே அவங்க பகிர்ந்து கொள்ளக்கூடிய இருந்தாலும் கூட யாராவது ஒரு சிலர் வந்து நியாயமான கேள்வி எழுப்பினா கூட அவர்களை அடையாளப்படுத்தி முத்திரை குத்தி இழிவுபடுத்தி அவங்கள கண்டுக்காம விட்டுறது என்பதுதான் அவருடைய கடந்த கால நடைமுறையானது. சென்னையா இருந்தாலும் சரி, கோயம்புத்தூரா இருந்தாலும் சரி, அதான் கடந்த காலத்துல நடந்துட்டு இருக்கின்ற முறையில பல பத்திரிகையாளர் வந்து அவரை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. பொருட்டா வந்து ஜனநாயகபூர்வமா அவர் பதில் சொல்லுவாரு, ஊடகங்களுக்கு ஒரு நல்ல தரமான முறையில அணுகுமுறை வச்சிருக்காரு என்று எதிர்பார்க்கிறது இல்லை. ஒரு பப்ளிசிட்டிக்காண்டி தான் பயன்படுத்துறாங்கன்றதான் அவங்களுடைய பார்வை, ஊடகவியலாளர் பார்வையில் அப்படித்தான் இருக்கு என்பதுதான் வந்து நிஜம். கள நிலவரம் என்பது அப்படித்தான் இருக்கு என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
அங்க வந்து சாதி அடிப்படையிலான வாக்குகள் வந்து பாஜகவுக்கு போகுமா? இல்ல அந்த வாக்குகள் வந்து வெற்றி பெறத்துக்கு அது உதவியா இருக்குமா? அது எப்படி பாக்குறது?
ஆஹ் இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. என்ன புரிஞ்சிட்டு இருக்காங்கன்னா, மிக பெரும்பான்மையானவர் வந்து ஆஹ் சாதி அடிப்படையிலான வாக்களிப்பாங்க இந்த மக்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சாதி அடிப்படையில வாக்களிக்கிறதுன்னு சொல்லி கடந்த காலத்தினுடைய வரலாறு எடுத்து பார்த்தாலே தெரியும். இங்க வந்து கோவை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் சரி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் சரி, சட்டேறக்குறைய எட்டு முறைக்கு மேல வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக வெற்றி பெற்றிருக்கு, அதிமுக வெற்றி பெற்றிருக்கு, இதே பாரதிய ஜனதா கட்சியை இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்கு. ஆனாலும் கூட அந்த வாக்கு பதிவான முறையிலேயோ அவங்க வெற்றி பெற்ற முறையிலேயோ கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா ஒருபோதும் ஜாதி அடிப்படையிலான வாக்குகளை மையப்படுத்தி அவங்க வெற்றி பெற்றாங்க, ஜாதி அடிப்படையில குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க மிகப்பெரிய அளவுக்கு ஓட்டு போட்டுட்டாங்க என்று சொல்ல முடியாது. அப்படி நடந்ததே இல்லை. இவரா வந்து ஒரு இதை உருவாக்கிட்டு இருக்காரு, அல்லது இவரை சார்ந்த பாரதிய ஜனதா உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் வந்து இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் அடிப்படையில சொல்லி இவர் நம்ம ஆளு அப்படின்ற முறையில பண்ணக்கூடியது என்பது இருக்குது. இது வந்து மிக பெரும்பான்மையான சமூகத்தினுடைய மக்களுடைய பிரதிபலிப்பாக இல்லை, கருத்தாக இல்லை. ஒரு சிறு பகுதியினர் வந்து நம்பிட்டு இருக்காங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி, அது வந்து ஒருபோதும் வெற்றி பெறாது என்பதுதான் கடந்த காலத்தினுடைய நடைமுறை அனுபவம் உண்மையாகவும் இருக்குது. நான் சொல்ல வர்றது என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியே வந்து இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்குன்னு சொன்னாலும் கூட அந்த இரண்டு முறையும் வெற்றி பெற்றது கூட என்னன்னா, கோவை குண்டுவெடிப்பு நடைபெற்ற சம்பவத்துல ஏற்பட்ட ஒரு மத ரீதியான பதற்றத்தை தூண்டிவிட்டு வாக்காளர்களை ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு கோவை குண்டுவெடிப்பு நடைபெற்ற சம்பவத்துல ஏற்பட்ட ஒரு மத ரீதியான பதற்றத்தை தூண்டிவிட்டு வாக்காளர்களை ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு வெற்றி பெற்றிருக்காங்கன்றதுதான் கடந்த காலத்துல உண்மை. நீங்க சரியா சொன்னா கடந்த கால் நூற்றாண்டு காலமாக BJP வெற்றி பெறவில்லை என்பதுதான் கோவை தொகுதியினுடைய வரலாறு. அப்படி இருக்கும் பொழுது இவங்க சாதி ரீதியான அணிதிரட்டல் பண்ணாலும் சரி, மத ரீதியான அணிதிரட்டல் பண்ணாலும் சரி, ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்பதுதான் கோவை உணர்த்தக்கூடிய பாடம். எனவே வந்து இந்த சாதி ரீதியா சொல்லக்கூடியது என்பது, ஆனா அவங்க முயற்சி பண்றாங்க. பல பல்வேறு ஆர் எஸ் எஸ், பாஜக உள்ளிட்ட அமைப்புகள் மைக்ரோ லெவல்ல இந்த மாதிரியான கருத்துக்களை விதைப்பது, சமூக ஊடகங்களை மிகப்பெரிய அளவு கொண்டு போறது, குறிப்பிட்ட சமூகத்தினர் முதலில் எல்லா ஒருத்தரை மட்டும் சொல்ல முடியாது, பல்வேறு சாதிகளை என்ன சொல்றதுன்னா எல்லா சாதிக்கும் இவங்க தான் BJP தான் ரொம்ப சப்போர்ட்டா இருக்குன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க, கருத்தை உருவாக்குறாங்க. ஆனா அந்தந்த சமூகத்தை சேர்ந்த மக்களே வந்து அதை நம்பக்கூடியதா இல்லை. அதுலயும் வந்து எல்லாருமே வந்து ஒரே சமூகம் ஒரே கட்சிக்கு ஓட்டு போடுதுன்ற மாதிரி ஒருபோதும் தமிழ்நாட்டுல இல்லை, குறிப்பா வந்து கொங்கு மண்டலத்துல இல்லை, கோவையில இல்லை. அது ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு பொய்யாதான் இருக்கே ஒழிய, அதை நம்பி அவங்க வேணா ஏமாறலைமே ஒழிய மக்கள் ஏமாறக்கூடிய நிலைமையில இல்லை என்பதுதான். அது வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய தேர்தலையும் நிரூபணமாகும் என்பதை நான் இப்பயே சொல்ல விரும்புகிறேன். எனவே வந்து அது வந்து எடுபடாது என்பதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
அவர் இப்போ ப்ரெஸ் மீட்ல இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாரு. அந்த ஒரு கோவில் முன்னாடி, கோவில் பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, அந்த கோவில் முன்னாடி அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்தப்ப கூட நாங்கள் ஜெயிக்கணும்னு நாங்கள் வந்து வேண்டிக்கல, மக்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் வேண்டி வேண்டிட்டு வேண்டி வேண்டிட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இப்போ அவர் வந்து அப்படி சொல்லியிருக்காரு.
அதான் ஒரு கோயில்ல வேண்டினது சரி, கோயில்ல வேண்டதுக்கு ஒரு அவருடைய பிரதமர் மோடிட்டே பல கடந்த காலத்துல வேண்டி இருந்தாருன்னா ஏதாவது ரெண்டு பாயிண்டாவது தமிழ்நாட்டுக்கு கோயம்புத்தூருக்கு கிடைச்சிருக்கும். அப்ப எல்லாம் எங்க போறாருன்னு தெரியல. இப்ப தேர்தல் வருதுன்னாவே பிரதமர் வர்றாரு, அண்ணாமலையும் வந்து சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காரு. பிரதமர் இரண்டு முறை அவரே அண்ணாமலையே பல்லடத்துல பேசின கூட்டத்துல சொன்னதுதான், வேற எந்த தொகுதிக்குமே பிரதமர் மோடி அவர்கள் இரண்டு முறை போனதில்லை, இங்க இரண்டு முறை வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இரண்டு முறை வந்திருக்கிறாருன்னா என்ன, அந்த இந்த தொகுதிக்கு இரண்டு முறை இல்ல இருபது முறை வந்தாலும் வந்து இங்க ஜெயிக்க போறது இல்லை, அது வேற விஷயம். இரண்டு முறை வந்தாலும் சரி, இந்த தொழில் பிரச்சனைகளை பத்தியோ இந்த பகுதியினுடைய டெமோகிராபிக் சம்பந்தப்பட்ட முறையில கோழி பண்ணை தொழிலா இருக்கட்டும், விசைத்தறியா இருக்கட்டும், அல்லது பிஏபி நீர்ப்பாசன திட்டமா இருக்கட்டும், அல்லது பஞ்சாலை தொழிலா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய தொழில் பத்தியோ ஏதாவது வாய் திறந்து பேசினாரா? அப்படியாவது பேச கிடையாது. இவரும் மோடிக்கு பிரதமர் மோடி அவர்கள்ட்ட வந்து அண்ணாமலையும் எதுவும் கொண்டு போல, சும்மா வந்து ஒரு மாய தோற்றத்தை ஒரு மாரிசமானாக அதை உருவாக்கி காட்டணுன்ற முறையில தான் வந்து நான் கோயம்புத்தூருக்கு ரொம்ப நிறுவ பண்ணுவோம், அப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம்னு சொல்லி சொல்லக்கூடியதா இருந்துச்சே ஒழிய, அதான் சொல்றேன், அவர் கோயில் முன்னால வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு அந்த மாதிரி நான் வேண்டிட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு வேண்டுறேன்னு சொல்லி சொல்றதெல்லாம் வந்து மக்களுடைய பக்தி உணர்வின் மீது தன்னுடைய அரசியலை நாசூக்கா கொண்டு போறதுக்கான ஒரு முயற்சியா தான் இருக்க ஒழிய அதையும் மக்கள் நம்ப மாட்டாங்க என்பதுதான் அனுபவ உண்மை. ஏற்கனவே கடந்த காலத்தில் அது நடந்திருக்கு என்பதுதான் நான் சொல்ல விரும்புறேன். இதெல்லாம் என்ன மாதிரி வேஷம் போட்டாலும் வெற்றி பெற முடியாது என்பதுதான் சொல்ல வேண்டிய சொல்ல வேண்டியது தான் உண்மை.
இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பல கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.